அதெல்லாம் இருக்குங்க, போங்க.
அண்ணா எப்போ முன்னாடி மாறிட்டீங்க?
ம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ளது கிளன்ராக் வனப்பகுதி. பந்தலூர் பஜாரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதியில் காட்டு நாயக்கர் சமுதாய பழங்குடியின மக்கள் வசிக்கின்றனர். கிராமத்திற்கு செல்ல சாலை வசதி இல்லை. வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த ஒற்றையடி பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். இப்பகுதி மக்கள் வெளியில் வர முடியாமல் தங்கள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்காமல் இருந்தனர். இதை அறிந்த வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன் மேற்பார்வையில் சொட்டு மருந்து கொடுக்க குழு அமைக்கப்பட்டது. இதன்படி கொளப்பள்ளி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் ராதிகா, சுகாதார ஆய்வாளர் கௌரி சங்கர், செவிலியர் வனிதா உள்ளிட்டோர் வனத்துறையினர் பாதுகாப்புடன் காட்டு வழியாக கிராமத்திற்கு பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றனர். அங்கு பழங்குடி மக்களுக்கு சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுத்தனர். மேலும் கிராமத்தில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து மருந்துகள் வழங்கி ஆலோசனையும் வழங்கப்பட்டது. வனவிலங்கு நடமாட்டம் உள்ள பத்து கிலோமீட்டர் தூரம் சுகாதாரத்துறையினர் நடந்தே சென்று பழங்குடியின குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுத்தது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது.
ஆகலல்ல நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷத்தோட இதை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த மாத்திரை அடுத்த வருஷம்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது, சரியா?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
பொண்ணு கட்டசுமா
ம். கை காமிங்க, விரல் விரல் காமிங்க.
சத்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு போறோம்.
எங்கள் வீட்டுக்கு வந்துடு, நானும்.
இதை அப்படியே எடுத்துருவாங்க.
இதெல்லாம் சத்து மாத்திரை டெய்லி ஒண்ணு ஒண்ணு நைட் நைட்டு போட்டுக்கிட்டோம். இது வந்து தலைவலி மாத்திரை, சரிங்களா? காய்ச்சல் தலைவலி இருந்துச்சுன்னா இந்த மாத்திரை வந்து போட்டுக்கிட்டோம். இந்த மாத்திரை வந்து போட்டுக்கோங்க, சரியா? இது காய்ச்சல் தலைவலி வந்தா மட்டும் இந்த மாத்திரை எல்லாம் ஒண்ணு போட்டுக்கோங்க. அவங்களுக்கும் கொடுக்கலாம், சரிங்களா? சின்ன குழந்தைக்கு மட்டும் கொடுக்க கூடாது, சரியா?